ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஹிந்தியில் பேசுவதற்கு ஒரு ஐநூறு வேர்டு வந்து தெரிஞ்சாலே, ஐநூறு வார்த்தைகள் தெரிஞ்சு நீங்கள் வந்து ஹிந்தி வந்து அழகாக வந்து பேசலாம். ஏற்கனவே வந்து நான் வந்து மொதல் பாட்டு வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த பாட்டையும் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த பாட்டையும் பார்த்துருங்க. ஸோ இந்த வார்த்தைகளை வந்து வைத்து நீங்கள் வந்து ஹிந்தியில் வந்து உங்களால் வந்து பேச முடியும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கமெண்டில் வந்து உங்களுடைய கருத்தையும் வந்து தெரிவிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பாட்டுக்கள்லாம் பதிவு செய்வதற்கு எனக்கு வந்து கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுட்டி அப்படின்னா லீவு, சுட்டினா லீவு. ஆஃபீஸில் லீவு கேட்போம்ல, அதான் சுட்டி அப்படின்னா லீவு, விடுமுறை. தப்தார், தப்தார்னா அலுவலகம், தப்தார்னா அலுவலகம். காம், காம்னா வேலை. இந்த காம் அப்படின்றது வந்து நம்ம வேலை செய்கிறப்ப வேலை பாரு, வேலை செய்யுன்னு சொல்லுவோம்ல, அந்த காம். அதே வந்து நாகுரி அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த நாகுரின்றது ஜாப் கிடைக்கிறது. நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி வேலை கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த நாகுரி அப்படின்னா அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஓகே, அடுத்து மாலிக்னா ஒரு கம்பெனியோட முதலாளி, அதாவது முதலாளிக்கு தான் ஓனர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பேர் ஹிந்தியில் வந்து மாலிக். மாலிக்னா வந்து முதலாளி. அதாவது எதுக்கு வந்து நான் ஹிந்தி வார்த்தை மட்டும் எழுதியிருக்கேன், பக்கத்தில் தமிழ் வார்த்தை எழுதலைன்னா நீங்கள் லிசனிங் வந்து செய்யணும். லிசனிங் வந்து செய்தால் தான் இந்த வேர்டெல்லாம் உங்களுக்கு மனசில் வந்து நல்லா பதியும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக தான். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கருத்தையும் கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள், ஃபுல்லாக வந்து பாருங்கள். லடாயி, லடாயி அப்படின்னா சண்டை போடுறது. நம்ம தமிழில் சண்டைன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் லடாயி. தோஸ்து பனாவோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தோஸ்து பனாவோ, தோஸ்துனா நண்பன் உங்களுக்கு தெரியும், பனாவோ அப்படின்றது மேக் பண்ணுறது, அதாவது உருவாக்குறது, ஃப்ரெண்ட்ஷிப் மேக் பண்ணுறது, நண்பர்களை உருவாக்கிக்கொள் அப்படின்னு சொல்கிறது. நண்பர் நண்பனாக ஆயிக்கோ அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ புதுசாக ஒருத்தர் வராரு, என் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிவிடுவோம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது தோஸ்து பனாவோனா நண்பராகிக்கொள். கீச்சோனா இழுக்கிறது, தமிழில் சொல்லுவோம்ல இழுன்றது, அதுதான் கீச்சோனா இழுக்கிறது. பரிவார்னா குடும்பம், பரிவார்னா குடும்பம், அதான் ஃபேமிலி. கிஸ்மத், கிஸ்மத்னா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம். இப்போ கிஸ்மஸ் கிஸ்மத் கிஸ்மஸ் கூட ஞாபகம் வச்சுங்க, அப்போ தான் மறக்க மாட்டீங்க. கிஸ்மத்னா அதிர்ஷ்டம். இப்போ கிஸ்மத் காமிலா அப்படின்னு என்ன அர்த்தம்? அதிர்ஷ்டமான வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். கிஸ்மத் அப்படின்னா அதிர்ஷ்டம். ஓகே, அப்போ இன்றைய நாள் அதிர்ஷ்ட நாள் எப்படின்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. அதாவது இன்றைய நாள் அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து ஹிந்தியில் சொல்லுவீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், குசி. குசினா சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஹாப்பியாக இருக்கிறது. சந்தோஷ்னாலும் ஹாப்பியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய சந்தோஷ்லாம் நேம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, மேல் பேர் வந்து ஜ சந்தோஷ்ன்னு இருக்கும். சந்தோஷ்னா என்ன அர்த்தம்னா அது மகிழ்ச்சி, சந்தோஷம் அந்த மாதிரி சொல்கிறது தான். அப்போ குஷினாலும் சந்தோஷம், சந்தோஷ்னாலும் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது. குசா, குசானா வந்து கோபம், குசானா கோபம். அதே நாராஜ்னாலும் கோபமாக இருக்கிறது, ஆங்க்ரியாக வந்து இருக்கிறது. நாராஜ்னாலும் கோபமாக ஆங்க்ரியாக வந்து இருக்கிறது, அதுதான் கோபம். துக், துக்னா வருத்தம், துக்னா வருத்தம், வருத்தமாக கவலையா அப்படி இருக்கிறது, அதாவது ஒரியாக இருக்கிறது. துக் அப்படின்னா வருத்தம். ஸோ இது உங்களுக்கு அவசியம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். குசினாலும் சந்தோஷனாலும் என்ன அர்த்தம்? சந்தோஷம், அதாவது சந்தோஷமாக இருக்கு, ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே குசா, குசானாலும் நாராஜ் அப்படின்னாலும் கோபம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. துக்னா வருத்தம். அடுத்து பாருங்கள், கிதாப். கிதாப்னா புத்தகம், கிதாப்னா புத்தகம், படிக்கிற புக்கு இருக்குல்ல அந்த கிதாப், அதுக்கு பேர் தான் புத்தகம். காடி, காடினா வண்டி, காடினா வண்டி. ஸோ இது ரெண்டுமே வந்து ஹிந்தியில் வந்து ஒரு பெண் பாலாக தான் வரும். காடினா வண்டி, கிதாப்னா புத்தகம். அலக் அப்படின்றது தனியாக. அப்போ அலக் அலக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தனித்தனியாக. இப்போ தனித்தனியாக வையின்னு சொல்லுவோம்ல, அப்போ அலக் அலக் ரக்கோன்னு சொல்லணும். ரக்கோனா வையி, அலக் அலக்னா தனித்தனியாக, ரக்கோனா வையி. திமாக்னா அறிவு, திமாக்னா அறிவு, அறிவு. திமாக் பௌத்க அப்படின்னு சொல்லுவோம்ல, திமாக் ஜாதாக அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவு ரொம்ப இருக்குன்னு அர்த்தம். பாகல், பாகல்னா முட்டாள், பாகல்னா முட்டாள், அதாவது அறிவே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க பாகல் அப்படின்னா. ஓகே. கப்படா, கப்படானா ட்ரெஸ், துணி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஹிந்தியில் கப்படா அப்படின்னு சொல்லுவோம். கந்தா, கந்தானா அழுக்கு, கந்தானா அழுக்கு. ஓகே, அப்போ அழுக்கு ட்ரெஸ்னால் என்ன சொல்லுவோம்? கந்தா கப்படா அப்படின்னு சொல்லுவோம். அதே கந்த ஆத்மீனா என்ன அர்த்தம்? அது அழுக்கான ஆள், கஷடான ஆள், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி குளிக்காமல் இருப்பாங்களே, ஸோ அதை கந்த ஆத்மி அப்படின்ற மாதிரி சொல்கிறது. கந்தான அழுக்கு. பெகனு, பெகனுனா அணியிறது, அணியிறது, வியர் பண்ணுறது. இப்போ அது கீழே பாருங்களேன், சோனான்னு போட்டிருக்கேன்னா சோனானா நகை, அதாவது கோல்டு. இப்போ கோல்டு பெகனு, அதாவது எப்படி சொல்கிறது, சோனா பெகனு அப்படின்னா தங்க நகை அணி அப்படின்னு அர்த்தம். கப்படா பெகனு அப்படி சொல்கிறது. ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், ஆக்ரி. ஆக்ரினா கடைசியா, கடைசி, கடைசி. ஆக்ரினா கடைசி, ஆக்ரினா கடைசி. இதுக்கு முந்தின ஸ்லைடில் நான் சுந்தர்னு ஒரு வார்த்தை சொல்ல மறந்துருப்பேன். சுந்தர்னா அழகு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, அது எல்லாருக்குமே தெரியும், அதான் சொல்லலை.
ஆக்ரினா இந்த சைடில் ஆக்ரின்னு இருக்கு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஆக்ரி அப்படின்னா கடைசி, லாஸ்ட்டு. ஆகேனா முன்னாடி, ஆகேனா முன்னாடி. சாம்னேனா முன்னாடியும் சொல்லலாம், எதிரேவும் சொல்லலாம். சாம்னேன்றது முன்னாடியும் எதிரே ரெண்டுக்குமே சொல்லலாம். ஊப்பர்னா மேலே, ஊப்பர்னா மேலே, நீச்சேனா கீழே அப்படின்னு அர்த்தம். இந்த ஊப்பர்னா மேலேன்னு தெரியும், நீச்சேனா கீழேன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த சாம்னேன்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சாம்னேக்கு என்ன அர்த்தம்னா முன்னாடியும் சொல்லலாம், எதிரேவும் சொல்லலாம். இப்போ நீங்கள் ஒரு டைரக்ஷனில் நிற்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா எப்படி சொல்கிறது? ஓகே, அது உங்களுக்கு முன்னாடியும் சாம்னேன்னு சொல்லலாம், எதிரேவும் சாம்னேன்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் இஸ்தமால். இஸ்தமால்னா என்ன அர்த்தம்னா யூஸ். இங்கிலீஷில் வந்து யூஎஸ்இன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, யூஸ் அதாவது பயன். இஸ்தமால் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு மெஷின் இருக்குன்னா இந்த மெஷின் கா இஸ்தமால் கியா ஹே, ஏ மெஷின் கா இஸ்தமால் கியா ஹே அப்படின்னு சொல்லுவோமா. இஸ்தமால்னா பயன். இப்போ உன்னுடைய பயன் என்ன, துமாரா இஸ்தமால் கியா ஹே. அப்போ ரவியுடைய is use என்ன அப்படின்றத எப்படி நீங்கள் வந்து சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இஸ்தமால்னா யூஸ், பயன். தேதோனா கொடு, தேக்கோனா பாரு. அது ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியணும். தேதோனா கொடுக்கறது, தேக்கோனா பார்க்கறது. அடுத்து பாருங்கள் கரீத் கரோனா வாங்குறது. இது என்ன வாங்குறதுனா காசு கொடுத்து வாங்குறது. ஒரு கடையில் நீங்கள் காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா அதுக்கு பேர் கரீத் கரோன்னு சொல்கிறது, வாங்குறது. இப்போ காடி கரீத் கரோ, நயா காடி கரீத் கரோனா புதிய வண்டி வாங்க, கடையில் காசு கொடுத்து வாங்குவீங்க. அதே லேலோனா வாங்குறது, சும்மா வேலை செய்கிற இடத்துல வாங்குற லேலோ. ஓகே, அதுவும் வாங்குதான். அடுத்து பாருங்கள் நாட்டா. நாட்டானா சேட்டை பண்ணுறது. நாட்டானா சேட்டை பண்ணுறது, குறும்புத்தனமாக ஒரு மாதிரி அன்வான்டாக பண்ணுறது. நாட்டானா சேட்டை. சில்லாவோ, சில்லாவோனா கத்துறது, கத்துறது, சவுட்டிங் பண்ணுறது. கிட்கி, கிட்கினா ஜன்னல். ஜன்னல் அதாவது ஜன்னல் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ரயில்வே டிக்கெட் கொடுக்குற இடத்துல கூட ஜன்னல் இருக்கும் பார்த்தீங்களா. கிட்கி அப்படின்னா ஜன்னல். தர்வாஜா, தர்வாஜானா கதவு, டோர். மஞ்சள் பர், மஞ்சள் பர் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாடி மீது. அதாவது மஞ்சள் பர்னா மாடி மீது. அதாவது மாடி வீட்டில் வீட்டில் மாடி வீடெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு தான் மஞ்சள் பர் அப்படின்னா அந்த மாடி வீடு. இப்போ ஒரு ஒரு வீட்டில் மாடி வீடெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாடி வீடுக்கு தான் நம்ம மஞ்சள் பர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, மஞ்சள் பர் ஹே துமாரா சாமான் மஞ்சள் பர் ஹே அப்படின்னா உன் பொருள் மாடி வீட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறது இந்த மஞ்சள் பர். இதில் நீங்கள் அதிகமாக வந்து இந்த கேள்விப்பட்ட வார்த்தை நாட்டானா சேட்டை பண்ணுறது அந்த மாதிரி. ஓகே, அடுத்து பாருங்கள் கலரை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ கலரு வந்து க இதில் அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய அந்த கலர் வந்து காலா அப்படின்னா கருப்பு கலரு, காலானா கருப்பு கலரு, கருப்பு கலர், காலானா பிளாக் கலர். லால், லால்னா ரெட் கலர், சிகப்பு கலர். நாரங்கி, நாரங்கினா ஆரஞ்சு கலர், நாரங்கினா orange, orange colour. Okay. Her, ஹர்னா பச்சை, ஹர்னா பச்சை. ரங்க்னா நிறம். அப்போ சிகப்பு நிறம் அப்படின்ட்டு எப்படி வந்து சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் தெரிவிங்க. ஸோ இந்த கலர்ஸ் வந்து நீங்கள் அதிகமாக வந்து நம்ம பயன்பாட்டில் இருக்கும்ல, வேலை செய்கிற இடத்துல நிறையா. ஸோ அதனால் இந்த கலர்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ரங்க் அப்படின்னா கலர், ரங்க்னா கலர் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது வந்து இந்த ரங்கில் பெயிண்ட்னாலும் அதுவும் இந்த ரங்க்னா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ரங்க் அப்படின்னா கலர் அப்படின்றத, நிறம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. டிப்பே, டிப்பேனா சூட்கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, பெட்டி, பெட்டி லக்கேஜ் சொல்லுவோம்ல அந்த டிப்பே. இப்போ ரயில்வே ர ரயிலில் நீங்கள் பயணம் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது லக்கேஜ் வைக்கிறதுக்குன்னு அந்த ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா, டிப்பே. டிப்பேனா அந்த லக்கேஜ் வைக்கிறதுக்கான இடம், டிப்பேனா பெட்டின்னு அர்த்தம். உத்தேஜனா, உத்தேஜனானா பரபரப்பு, பரபரப்பு, உத்தேஜனானா பரபரப்பு. அப்போ ரயில்வே ஸ்டேஷன் ஏக் உத்தேஜனா ஜகாக அப்படின்னு என்ன அர்த்தம்? ரயில்வே ஸ்டேஷன் ஒரு பரபரப்பான இடம், உத்தேஜனானா பரபரப்பு. பீட், பீட்னா கூட்டம், க்ரௌடாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் பீட் அப்படின்னா கூட்டம். தாரு, தாருனா அதாவது போதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாருனா அந்த சரக்கு இது மாதிரி. ஸோ தாருனா போதை சம்மந்தப்பட்டது. கர்ச்சா, கர்ச்சானா செலவு, கர்ச்சானா செலவு, செலவு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இப்போ நான் குறிப்பிட்டிருக்கிற அனைத்து வேர்டுமே நீங்கள் ஹிந்தியில் வந்து பேசுவதற்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மீதியுள்ள பாட்டெல்லாம் உங்களுடைய ஆதரவை பொறுத்து அடுத்தடுத்து நான் வந்து பதிவு செய்து கொண்டே இருப்பேன். மறக்காமல் இந்த வீடியோ பற்றிய கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஹிந்தி வந்து பேச விருப்பமுள்ள நண்பர்களுக்கும், ஹிந்தி வந்து ரொம்ப அவசியமாக இருக்கும்ல, சில நண்பர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.